ஒரு பணக்கார வர்க்கத்தில் நடக்கிற விஷயத்தை அதுதான் இயல்பு, அதுதான் நார்மல், நம்மளும் அப்படி தான் பண்ணணும், அப்படி பண்ணாதான் கல்யாணம் போல இருக்கு, அப்படி பண்ணாதான் மற்றவங்க மதிப்பாங்க, அதுதான் கெத்துன்னு சொல்லி கடன்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். இதெல்லாம் எதுக்கு தேவையில்லை? யார் கடன்பட்டு கல்யாணம் பண்ண சொன்னது? கொஞ்சம் எளிமையாக தான் கல்யாணம் பண்ணுங்களேன். அம்பானியே அது செய்திருக்க கூடாதுன்றப்போ நீங்கள் எதுக்கு அம்பானியை காப்பி அடிச்சு அப்படி செய்றீங்க?
இல்ல, இதுல பெண் வீட்டார் வந்து தீர்மானிக்க முடியாத சூழல்ல தானே இருக்காங்க.
கண்டிப்பா அதனால தான் நம்ம அம்பானியை உதாரணமாக சொல்கிறோம்.
இப்ப எல்லா செலிபிரிட்டிஸும் போய் அதில் வந்து
இல்லை, அந்த பொண்ணு மாதிரியே நானும் ஆடுவேன்னு அங்கே போய் ஆடுறது, அர்த்தராத்திரில போய் குடம் எல்லாம் பிடிக்கிறது, நடு வீட்டில் வந்து ஒரு பாட்டி ஆடுறது, இதெல்லாம் என்னது இது? இதை வந்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறீங்களா? ரொம்ப ஆடம்பரம் பண்ண, ஷோ ஆஃப் பண்ணாதீங்க. ஏன்னா வாழ்கிற வாழ்க்கை
பட் நம்ம சுத்தி இருக்கிறவங்கள எப்படி திருப்திப்படுத்துறது?
எதுக்கு அவங்களெல்லாம் திருப்தி படுத்தணும்?
இல்ல என்னப்பா கல்யாணம் பண்ண சொல்லவே இல்லை அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி வரும்ல.
எதுக்கு சொல்லணும்? காலையில் 4 மணிக்கு எழுப்பி கல்யாணத்தை பண்ணிட்டு இந்த கோயில் அந்த கோயில் மறு வீடு இந்த வீடுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே ஃபஸ்ட் நைட்டும் வச்சிங்கன்னா ஒரு மனுஷனால் எப்படி முடியும்னு நீங்கள் யோசிச்சிங்களா?
உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவரான முகேஷ் அம்பானி, அவருடைய இளைய மகன் ஆனந்த் அம்பானியின் திருமண நிகழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டதா சொல்லப்படுகிறது. திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்களாம் அந்த பரிசு பொருள் அதெல்லாம் ஒரு ஒருத்தருக்கு வாட்ச் கொடுத்தாங்க. அது வந்து அதுவே 1.5 கோடி ரூபாய் ஒரு வாட்ச் அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. உலகமே பேசக்கூடிய அளவுக்கு ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்குது. அது அவங்களுடைய விருப்பம், அது அவங்க அவங்க செலவு பண்ணுறாங்க, அவங்களுடைய பணம் அப்படின்னு இரண்டு வாதங்கள். ஒரு திருமணத்துக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமா அப்படின்னு, இல்லை அவர் பணம்பா அவர் செலவு பண்ணுறாரு, அவர் டேக்ஸ் கட்ட போகிறாரு, அவர் சட்டத்துக்கு மீறி எதுவும் செய்யலையே அப்படிங்கிற இரண்டு வாதங்கள் வைக்கப்படுது. கிட்டத்தட்ட இந்தியாவின் பிரபலங்கள் எல்லாருமே, எல்லா துறை பிரபலங்களும் அந்த திருமணத்தில் கலந்துக்கிறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, அந்த வீடியோஸ்லாம் ரொம்ப வைரல் ஆகுது. எப்படி பார்க்குறீங்க?
சரி, இப்போ ஒரு குறிப்பிட்ட நபர் அவங்க வீட்டு திருமணத்தை பற்றி மட்டும் நம்ம பேசுகிறது தனி மனித தாக்குதலாக இருக்கலாம். அதனால் அவரை பற்றியும் அவங்க குடும்பத்தை பற்றியும் நம்ம பேச வேண்டாம். பட் பொதுவாக மக்களுக்கு வந்து சாதாரண மக்கள் கூட, கிராமத்தில் இருக்கிற மனிதர்கள், உழைக்கும் மனிதர்கள் கூட திருமணத்தில் வந்து நிறைய காசு செலவு பண்ணுறது வந்து அது ஒரு பந்தா, அது நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு காமிச்சிக்கிறதுக்கான ஒரு தருணமாக அவங்க நினைக்கிறாங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு பிற்போக்கான ஒரு தன்மை. அது எவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்தாலும், எவ்வளோ எந்த வெளிநாட்டில் படித்தவங்களாக இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் அவங்க இப்படி தான் இருக்கிறாங்கன்றது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இல்லை. அது ஆக்சுவலி நமக்கு ஒரு இழுக்கு தான். திருமணம்ன்றது ஒரு ரொம்ப பர்சனலான ஒரு ஈவெண்ட்டு. ஒரு கணவனும் மனைவியும் லீகலாக ஒரு கான்ட்ராக்டில் அவங்க என்டர் பண்ணுறாங்க. திருமணம்ன்ற அந்த பெரிய வாழ்க்கை, ஒரு பெரிய பயணம். அது அது ரொம்ப நம்ம அதுக்குண்டான மகத்துவமே இல்லை. இப்போ அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி ஆயிடுச்சு. எல்லாம் டிசைன் டிசைனாக ட்ரெஸ் போட்டு ஃபோட்டோ எடுக்கிறது, பார்த்தீங்களா நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம், பார்த்தீங்களா நாங்கள் கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்ற அந்த ட்ரெண்டு வந்துருச்சு. அப்போது அவங்க எதுக்காக கல்யாணம் பண்ணுறாங்கன்னா, வாழ்கிறத பற்றி, அவங்க தாம்பத்திய வாழ்க்கையை பற்றி, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை பற்றிலாம் அவங்களுக்கு பெரிய யோசனை இல்லை. எங்கே கல்யாணம் பண்ணணும், என்ன ட்ரெஸ் போட்டு கல்யாணம் பண்ணணும், என்ன நகை போட்டு கல்யாணம் பண்ணணும், யாரை கூப்பிட்டு மேக்கப் போட்டுக்கணும், யாரை கூப்பிட்டு மெஹந்தி வச்சுக்கணும், இதெல்லாம் தான் இன்ன பிற இந்த லொட்டு லோஸ்க்கு தான் முக்கியத்துவம் தராங்களே தவிர, ஆக்சுவலி திருமணம்ன்றது எதுக்கு பண்ணுறாங்க, அதுக்கு இந்த மணமகனும் மணமகளும் பொருத்தமானவர்களா, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்றதை பற்றி யாரும் பேச மாட்டேன்றாங்க.
இல்ல, அதை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்றது இருக்குல்ல. இப்போ இங்கே கூட நம்ம ரோபோ சங்கர் அவங்களுடைய மகள் திருமணம் கூட அது மாதிரி தான். அவங்க வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுலேருந்து மெஹந்தி போடுறதுலேருந்து எல்லாமே அவங்களோட ஃபாலோவர்ஸ்க்கு அதை சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. திருமண ரிசப்ஷனில் முடிஞ்சு அதில் என்ன கிஃப்ட்ஸ் வந்திருக்கு, இப்படி ஒரு ஷேரிங் தானே அது.
அப்படி இல்லை சார், இது வந்து யதார்த்தமாக அவங்களே ஃபோட்டோ எடுத்து அவங்களே வீடியோ எடுத்து ஒரு லிட்டில் பிட்டு ஷேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மனசில் அதை ஷேர் பண்ணணும் ஆசையாக இருக்குது, ஷேர் பண்ணுறாங்கன்னு வச்சு. இது இண்டஸ்ட்ரி, இதை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை, அவங்களுக்கு நிறைய காசு வருது, போக்குவரத்து நிறைய இருக்குது இதில்.
இல்லை, அது தப்பா? அது இப்போ அதில் ஒரு கியூரியாசிட்டி இருக்கு, கல்யாணத்தில் என்ன சாப்பாடு, என்ன கறி அப்படின்னு.
அது தப்பு இல்லை. பட் இதில் என்ன பிரச்சனை வரும்னா, ஒரு சாதாரண வீட்டு பெண்ணும் சாதாரண வீட்டு ஆணும் இப்படி தான் கல்யாணம் பண்ணும் போல இருக்கு. இது நார்மலைஸ் ஆக்கிட்டோம்ல நம்ம. அந்த கல்யாணம்னா அப்படி பிரம்மாண்டமாக இருக்கணும் நார்மலைஸ் பண்ணால், அப்போ சாதாரண கல்யாணத்தை வந்து நம்ம துச்சமாக நினைப்போம், மதிக்க மாட்டோம். அப்போ எங்கள் அப்பா இப்படி தான் பண்ணாரான்னு பெண்கள் வந்து இன்னும் அவங்க அப்பா மேலே டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய காரணமாக. இப்போது இந்த அம்பானி வீட்டு கல்யாணத்துலேயும் அந்த பையன் என்ன வேலை செய்கிறாரு, அந்த பொண்ணு என்ன வேலை செய்யுது, அவங்க ரெண்டு பேரும் திறமையானவங்களா தகுதியானவங்களா, அவங்களோட பர்சனாலிட்டி என்ன, அவங்க அவங்க வாழ்க்கையை அவங்களே அமைச்சுப்பாங்களான்றதை பற்றி நம்ம பேசல. அவங்க அப்பா என்ன செய்தாரோ அவங்க அம்மா என்ன செய்தாங்க அப்படின்றத நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா, உங்கள் அப்பா பெருமை பேசுறதுக்கு தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணுறாங்களா? நீங்கள் என்ன சார் பண்ணீங்க? நீங்கள் தானே மாப்பிள்ள, உங்களுக்கு என்ன பெருமை?
இல்லை, அவரும் கூட நிறைய பிஸ்னஸ்லாம் பண்றாரு.
இல்லை, இப்போ குறிப்பிட்ட அந்த பையனை சொல்லலை, அந்த பையனை குறிப்பிட்டு சொல்ல வேண்டாம். அப்போது ஒரு ஆணும் பெண்ணும் அவங்களோட முதிர்ச்சி, அவங்களோட ஒரு மைல்ஸ்டோன் வாழ்க்கையில் ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷ்னல் நிகழ்ச்சின்றது தான் திருமணமே தவிர, தேவையில்லாத வெத்து விஷயங்கள் இருக்குல்ல. அவங்க என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, என்ன என்ன சாப்பிட்டா என்ன, 100 வருஷம் கழிச்சு 10 வருஷம் கழிச்சு அதில் ஏதாவது வரப்போதா, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா என்ன, அப்படிதான் நம்ம நினச்சி அப்படிலாம் சொல்ல முடியாது சார்.
இல்லை, அது ஒரு மெமரி இல்லை. திருமணம் ஒரு முறை தான் நடக்க போகுது.
இப்போ எத்தனை திருமணங்கள் மறுமணங்கள் ஆச்சு நம்மளே பார்த்துருக்கோம். இந்த கடந்த 20 வருஷங்கள்ல ஒரு தடவை தான் நடக்குதுன்னு தானே நீங்கள் நினச்சி இவ்வளோ செலவு பண்ணீங்க. ரெண்டாவது தடவை நடந்தது அப்பயும் செலவு பண்ணீங்களே, எத்தனை தடவை நடந்தாலும் நீங்கள் செலவு பண்ணுவீங்க, உங்ககிட்ட காசு இருக்குது, அதெல்லாம் ஓகே.
இல்லை, அது சில பேருடைய சூழல்.
பட் இந்த மாதிரி ஒரு ஒரு பணக்கார வர்க்கத்தில் நடக்கிற விஷயத்தை அதுதான் இயல்பு, அதுதான் நார்மல், நம்மளும் அப்படி தான் பண்ணணும், அப்படி பண்ணாதான் கல்யாணம் போல இருக்கு, அப்படி பண்ணாதான் மற்றவங்க மதிப்பாங்க, அதுதான் கெத்துன்னு சொல்லி நிறைய பேர் திருமணத்துக்கு பர்சனல் லோன் போடுறாங்க.
ஹனிமூன் போகிறதுக்கு லோன் போடுறாங்க. அந்த லோன் கட்டுறதுக்கு இஎம்ஐ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிறாங்க. எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் பாலிக்கெல்லாம் போனீங்க, இங்கே ஏன் லோக்கலாக ஹனிமூன் போனால் பத்தாதானே? இல்லை இல்லை, வெளியே என் ஃப்ரெண்டெல்லாம் இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போட்டிருக்காங்க, அவங்க அந்த ஊருக்கு போனாங்க, இந்த ஊருக்கு போனாங்க, அந்த ஊரில் போய் என்ன பண்ணீங்களே, ரொம்ப டயர்டாக இருந்தது, தூங்கிட்டோம், அதுக்கு தான் ஹனிமூனுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ காசு செலவு பண்ணி அந்த ஊருக்கு அந்த ஒரு ஊருக்கு போனீங்களான்னா அப்படி தான் இருக்கிறாங்க. ஹனிமூன்னா எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, திருமணம்னா எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. எல்லாமே பகட்டு, ஷோ ஆஃபு, காமிச்சிக்கிறதுக்கு, உலகத்துக்கு காமிச்சிக்கிறதுக்கு, நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், நான் எவ்வளோ பணக்காரனாக இருக்கேன், நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன் அப்படிலாம் ஒரு ஸ்டேட்டஸ் சிம்பிள் காமிச்சிக்கிறதுக்காக பொதுமக்களே அதை செய்கிறாங்கன்றப்போ கண்டிப்பாக அது வந்து நல்வழி போகிறதா எனக்கு தெரியல. That is fake, that is unnecessary, that is waste of time.
இல்ல
அது யாரோ காசு எடுத்து தண்டத்துக்கு செலவு பண்ணுறதுக்கு இவங்களுக்கு உரிமை இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இல்ல இப்ப திருமணத்துல பல பேரை நம்ம திருப்திப்படுத்த வேண்டிய சூழல் இருக்கு, உறவினர்களை. இப்போ அந்த கட்டாயம் இருக்குல்ல, அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறது அப்படின்னு. இப்போ பெரியாரியவாதிகள் வந்து ரொம்ப முற்போக்காக யோசிப்பாங்க. இப்போ பெரியார் வந்து சுயமுறைய திருமணங்களை வலியுறுத்தியவர். எதுவுமே வேண்டாம், 2 மாலை மாத்திக்கிட்டா போதும், அது 2 கணவன் மனைவி சம்மந்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனா கணவன் மனைவின்றதை தாண்டி இணையர்கள் அப்படின்னு தான் அந்த வார்த்தையை தான் அவங்க பயன்படுத்துறாங்க.
சரியா?
இப்போ எழுத்தாளர் மதிமாறன் அவர் வந்து சிஎம்கே இன்விடேஷன் கொடுக்கும்போது சின்ன ஒரு பத்திரிகை தான், அதை ஸ்வீட் வச்சு பழம் வச்சு அதெல்லாம் கொடுக்குற ஒரு அந்த சம்பிரதாயத்தின் அடிப்படையில் எதுவுமே பண்ணலை. அதை கூட ஒரு முகநூலில் பகிர்ந்திருந்தார். நம்ம மூத்த பத்திரிகையாளர் கோவில் லெனின் அவரு கூட வந்து தன்னுடைய மகள் திருமணத்தை வீட்டிலேயே 2 பேர் மாலை மாற்றிக்கிட்டாங்க. அதை வந்து பெரியார் திடலில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க. முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு வாழ்த்து வாங்கினாங்க. இப்படியான திருமணங்களையும் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? அந்த திருமணங்களை சில விமர்சனம் வந்துச்சு, ஏன் இவங்க எல்லாரையும் கூப்பிடல, எல்லாரையும் கூப்பிடுறதுன்றது ஒரு
இல்லை, உலகத்திலேயே வந்து ரொம்ப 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 பெரிய சிந்தனையாளர்கள். இப்போ நம்ம ஊரில் பெரியார், கேரளா போனீங்கன்னா ஸ்ரீநாராயண குருன்னு அவங்களுக்கு ஒரு மத தலைவர் இருக்கார். அவங்க எல்லாருமே அது மாதிரி ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு சீர்திருத்தவாதி இருக்காங்களா, அவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, திருமணத்தை மிகவும் எளிமையாக செய்து கொள்ளவும், ரொம்ப ஆடம்பரம் பண்ண ஷோ ஆஃப் பண்ணாதீங்க, ஏன்னா வாழ்கிற வாழ்க்கை
பட் நம்ம சுத்தி இருக்கிறவங்களை எப்படி திருப்திப்படுத்துறது?
எதுக்கு அவங்களெல்லாம் திருப்திப்படுத்தணும்? ஒரு மாப்பிள்ளை என்ன கேட்டார் சார், காலையில் 4 மணிக்கு எழுப்பி கல்யாணத்தை பண்ணிட்டு இந்த கோயில் அந்த கோயில் மறு வீடு இந்த வீடுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே ஃபஸ்ட் நைட்டும் வச்சிங்கன்னா ஒரு மனுஷனால எப்படி முடியும்னு நீங்கள் யோசிச்சிங்களா? கொஞ்சம் கூட உங்களுக்கு ஆம்பளைங்களை பற்றி தெரியலையா? இப்படிலாம் எங்களை பாடாப்படுத்துறீங்களே, கல்யாணன்ற பேரில் எங்களை கொடுமைப்படுத்துறீங்களேன்னு ஆண்கள் நினைக்கிறாங்க.
இப்ப நான் மறு வீடுனா சாப்பாடு போடுறது, நல்லா சாப்பிடணும், அதெல்லாம் இருக்குல்ல.
அதில் பெண்களும் அதை தான் நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு கிராமத்துக்குள்ளே பக்கத்து வீடு எதிர் வீட்டில் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த நடைமுறை சார் இது. இப்போ வேற வேற ஊருக்கு ட்ராவல் பண்ணி ஒரே நாளில் உள்ளத்தையும் கம்ப்ளீட் பண்ணணும்னா அந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் எவ்வளோ டயர்டாக இருக்கும். அப்போ கல்யாணன்றது எதுக்கு பண்ணுறோன்றதை நம்ம விட்டுட்டோம். எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னா கணவன் மனைவி வாழ்க்கை எப்படி இருக்குன்றதை நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஸோ நான் நிறைய விஷயங்களை நம்ம அடிப்படைகளை மறந்த கோர் எதுக்காக அதை பண்ணுறாங்கன்னு அதை விட்டுட்டு இந்த லொட்டு லொஸ்கெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிட்டு இதை திருப்திப்படுத்தணும், அதை திருப்தி அவங்களுக்கு காமிச்சிக்கணும், இவங்களுக்கு காமிச்சிக்கணும், எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரையும் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா அது முக்கியம் இல்லையே. ஏன் இவ்வளோ ஷோ ஆஃப், ஏன் இவ்வளோ பகட்டு? இன்னும் கொஞ்சம் எளிமையாக இருந்தால் தான் என்ன?
இல்ல இப்போ ஒரு கொஞ்சம் லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்க இல்ல இப்ப கல்யாணத்துல சூட் போடுற அந்த கலாச்சாரம் எப்படி வந்ததுன்னு கூட பலரும் கேள்வி எழுப்புவாங்க.
அதுலயும் போட விருப்பப்பட்டவங்க போடலாம். இல்ல வேட்டி சட்டையிலேயே நம்ம பாரம்பரிய உடைன்னு சில பேர் நம்புறாங்க இல்லையா? அவங்க அதுல பண்ணலாம். ஆனாலும் கூட கல்யாணத்துல சூட் போட்டு நிக்கணும் அப்படிங்கிறது தான் கெத்து அப்படிங்கிற ஒரு ஒரு ஃபீலிங் இருக்கு. அது வந்து இல்ல இல்ல நம்மளுடைய ஸ்டேச்சரை விட்டுறக்கூடாதுன்ற ஒரு மனநிலையிலிருந்து வருது இல்ல?
இல்லை, அது அவர் வந்து ஹை ஸ்டேட்டஸ்ன்னு காமிச்சிக்கிறதுக்காக அந்த ஹை ஸ்டேட்டஸ்க்கு ஒரு வெளிநாட்டு ட்ரெஸ் தான் நம்ம போட்டுப்போம். இல்லை ஷேர்வானி போட்டுப்பாங்க, பஞ்சாபி ட்ரெஸ் போட்டுப்பாங்க, அது மாதிரிலாம் போட்டுப்பாங்க.
ஆமா.
எப்படின்னா இவர் அன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இருக்காரு, அன்றைக்கி மாப்பிள்ளை ஸ்பெஷல் வேறு மாதிரி இருக்காரு, அந்த லுக்கே வேறு மாதிரி இருக்கணுன்றதுக்காக அப்படிலாம் போட்டுக்கிறாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு ஏதோ ஒரு ஊரில் இருக்கிற ஒரு கல்யாண மண்டபத்தில் ஏசியும் இருக்காது, கஷ்டப்பட்டு ஒரு ஏர் கூலர் வச்சுருப்பாங்க. மாப்பிள்ளைக்கு இந்த சூட்டுக்கிட்டெல்லாம் போட்டு அவரை நிற்க வச்சு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிற்க வச்சுட்டு அப்புறம் ஃபர்ஸ்ட் நைட் வேறு வைப்பாங்கன்னா அந்த பையனோட மனநிலை யோசிச்சு பாருங்க சார், அந்த பையன் எவ்வளோ கஷ்டப்படுவார். இவங்க அதை பற்றிலாம் யோசிக்கிறது இல்லை. எனக்கு பார்க்கறதுக்கு ஃபோட்டோலாம் 20 வருஷத்துக்கு அது பார்த்துக்கிட்டே இருக்கணும், சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னா ஆக்சுவலி இந்த கல்யாண ஆல்பத்தை எத்தனை பேர் பார்ப்பாங்க? அது வந்த உடனே 4 பேர் பார்ப்பாங்க, அந்த வீட்டில் இருக்கவங்களாம் பார்ப்பாங்க.
இல்ல இன்னைக்கு Facebookனு ஒண்ணு இருக்கு, Twitterனு ஒண்ணு இருக்கு, Instagram இருக்கு.
ஸோ இது மாதிரி உலகத்துக்காக வாழ்றது, உலகத்துக்கு காமிச்சிக்கிறதுக்காக வாழ்றதுன்றது வந்து செயற்கையானது, போலியானது, தேவையற்றது. ஆனால் திரும்ப திரும்ப அதை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம.
இல்ல நம்மள சுத்தி இருக்கிற உறவுகள் முக்கியம் இல்ல, அவங்கள கவனிக்கணும். ஒரு நல்ல நிகழ்ச்சியில
அவங்களுக்கு மற்ற எல்லா நாளும் கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம். அன்றைக்கி மட்டும் தான் கவனிக்கிறோமா? வாழ்க்கை ஃபுல்லாக கவனிச்சுட்டு தான் இருக்கிறோம். திருமணம்ன்றது அந்த ஆண் பெண்ணுக்காக மட்டும் ஸ்பெஷலான ஈவெண்ட். எல்லாரும் அவங்கள கவனிக்கணுமே தவிர, அந்த ஆண் அந்த தம்பதியினரை கவனிக்கணுமே தவிர, தம்பதியினர் போய் எல்லாரும் அன்றைக்கி போய் திருப்திப்படுத்தணுன்றது டசன்ட் மேக் எனி சென்ஸ். அவங்க வாழ்க்கை துவங்குறாங்க அன்றைக்கி. They are important. அவங்களுக்கு மட்டும்தான் அன்றைக்கி டைம், அவங்க தான் அன்றைக்கி ஸ்பெஷல் பீப்புள்.
இல்ல என்னப்பா கல்யாணம் பண்ண சொல்லவே இல்லை அப்படின்ற ஒரு ஒரு கேள்வி வரும்ல.
எதுக்கு சொல்லணும்? கல்யாணம் பண்ணுறது ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க, இதெல்லாம் சொல்கிறதுக்கு டைம் இல்லை. நீங்களே தெரிஞ்சுக்கோ. அந்த காலத்தில் சார் கல்யாணம் பண்ணனா அந்த பத்திரிக்கை அடிச்சு எல்லாரும் கூப்பிட்டு பண்ணுறது, இந்த பையன் விட்டுட்டு போயிடக்கூடாது, இந்த பையனை அக்கௌண்டபிள் ஆக்கிறதுக்காக அந்த கல்யாணத்தை எல்லாருக்கிட்டும் சொல்லி பண்ணுவாங்க. இப்போ தான் ஃபேஸ்புக், இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி ஃபேஸ்புக் வந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறாங்க. அதுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு ட்ரெஸ்அப் பண்ணி ஃபோட்டோ எடுத்து சாப்பாடை போட்டு இதெல்லாம் அந்த lottu losuku ஆர்கனைஸ் பண்ணிட்டு அப்புறம் அந்த பையனை பொண்ணை கஷ்டப்படுத்துறது தேவையில்லாதது.
சரி, இப்ப கல்யாணம் எப்படி பண்ணுங்கிறீங்க?
எல்லா பெரியவங்க சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளாக எளிமையாக அந்த கணவன் மனைவி கருத்து ஒருமித்து அவங்க மனசு பிடிச்சி அவங்க ஒருத்தர் ஒருத்தர் நல்ல கம்பேட்டபிலிட்டி இருக்கும்போது அவங்க என்னைக்கு நினைக்கிறாங்களோ அன்றைக்கி பண்ணிக்கலாம். ஆனால் சட்ட ரீதியாக எனக்கு அன்றைக்கி ஒரு அங்கீகாரம் வேணும். அந்த ஆர்கனைசேஷன் அதுக்கு ஒரு லெட்டர் கொடுக்கணும், சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அந்த புரோட்டோகாலுக்கு எது ஃபிட் ஆகுதோ அப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்படி எல்லாரையும் கூப்பிட்டு எல்லாருக்கும் ரூமை போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து எல்லாருக்கும் அதை கொடுத்து இதை கொடுத்து அப்படின்னு பண்ணுறதெல்லாம் வந்து இன்னும் பிற விஷயங்களை ஐட்டங்களை நம்ம எக்ஸட்ரா எக்ஸட்ரா சேர்த்துட்டு போயிட்டே இருக்கோம்ல, அது தேவையற்றது.
அதாவது அளவுக்கு மிஞ்சி எதுவும் செய்ய வேண்டாங்கிறீங்களா?
ஆமாம், இது வந்து வெளி உலகத்தை திருப்திப்படுத்துறதுக்காக என் ஸ்டேட்டஸை காமிச்சிக்கிறதுக்காக அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கு அவ்வளோ மட்டும்தான். அதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நிறைய சேர்க்குறோம்ல, அதெல்லாம் இல்லாமல் அந்த பேர் மினிமம் செய்தால் போதும்னு நான் நினைக்கிறேன். பட் மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, என்ன இருந்தாலும் ஒரு என் பொண்ணை அப்படியே கொடுத்துட்டேன்னு நினைப்பாங்களே, என் பொண்ணை நான் செலவழித்து கொடுக்கணும் அப்படின்னு அப்பாக்கள் நம்ப வைக்கப்படுறாங்க.
இல்ல உங்க முன்பு ஒரு காலத்துல வந்து மணமகளுக்கு என்ன சீர் செய்றாங்களோ அதை கல்யாண மண்டபத்தெல்லாம் அடுக்கி வச்சிருந்த ஒரு காலம் ஒண்ணு உண்டு.
இப்பயும் அப்படிதான் சார் இருக்கு. இப்பயும் வந்து ரொம்ப கிராமப்புறங்கள் எல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த சீர்வரிசை பாத்திரம்லாம் டைரெக்டாக கல்யாண மண்டபத்தில் கொண்டாந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதற்காக அந்த அண்ணன் கடன் வாங்குறான், அப்பா கடன் வாங்குறாங்க, பொண்ணு கஷ்டப்பட்டு வருஷ கணக்கில் வேலை செய்யுது.
ஆமா.
இப்போ எதுக்காக இதெல்லாம் அவங்க வெளிப்படுத்த ட்ரை பண்ணாங்க, வெளியில் காட்டுறதுக்கு ட்ரை பண்ணாங்கன்னா உலகத்துக்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு. இந்த உலகம் கொடுக்குற சர்டிஃபிகேட் வச்சு என்ன சார் வாங்க முடியும்? ஒன்றும் வாங்க முடியாது. அப்போ இவ்வளோ ஆடம்பரமெல்லாம் பண்ணிட்டு இது தேவையற்றது, அனாவசியமானது. அவங்களுக்கு அது வேணுமோ வேண்டாமோ அது கூட இருக்காது.
இல்ல, இப்ப அம்பானிக்கு கடன் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, அவர் பண்ணலாமே.
இல்லை, அம்பானி பண்ணுறது அவர் பிரச்சனை சார், அவரை பற்றி நம்ம பேசல. அதோட ரிப்பிள் எஃபெக்ட் இருக்குல்ல, அதை பார்த்து பார்த்து எல்லாரும் காப்பி அடிப்பாங்க. அந்த லேடி போட்ட மாதிரி நகை போடணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. அந்த லேடி அவங்க வீட்டுக்காரர் சம்பாரிச்சு கொடுத்தாரு, இது போட்டுக்குது, இது போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு எல்லாம் போடலை. ஸோ அப்போது இது வந்து ஒரு பகட்டு, நீ ஒன்றுமே செய்யல, சும்மா தான் உட்காந்துருக்க, யாரோ வாங்கி கொடுத்தாங்க மாட்டின்னு வந்துட்டு, அதுக்கு என்ன மரியாதை? ஒரு மரியாதையும் இல்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு தம்மா தூண்டு வாங்கி போட்டால் கூட அதுக்கு மரியாதை
இல்ல, இப்ப நான் மறுபடியும் அதான் கேட்கிறேன், அது ஒரு கொண்டாட்ட சூழல். இப்ப எல்லா செலிபிரிட்டிஸும் போய் அதில் வந்து
இல்லை. இல்லை, இதுதான் சார். இவங்கெல்லாம் ஏன் அவர் அழைச்சா வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்போ நீங்கள் எல்லா செலிப்ரிட்டிஸும் போனாங்கன்னு சொல்லாதீங்க. நம்ம ஊர்ல நிறைய பேர் போகலையே, உலகநாயகன் கமலஹாசன் போகலையே, அவர் போய் அங்கே டான்ஸே ஆடலையே. ரஜினிகாந்த் தான் போனார். மேபி அவங்களுக்குலாம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியில் பங்கு இருக்குதோ என்னவோ, யார் யாரெல்லாம் பங்குதாரர்களோ அவங்களாம் போய் ஆடிட்டு வந்தாங்களோ என்னவோ. எல்லா செலிப்ரிட்டிஸும் போகலையே, எல்லாருக்கும் கொஞ்சம் சுயமரியாதை இருக்கிறவங்களாம் போகாமல் இருந்தவங்களும் இருக்கிறாங்க சார். அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அவங்க வந்து உதாரண புருஷர்கள்லாம் கிடையாது. அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம ஊரில் பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, கேரளாவில் நாராயணகுரு என்ன சொல்லியிருக்காரு, ஒரு ஒரு ஊரில் அந்தந்த சீர்திருத்தவாதி என்ன சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் நம்ம கடைப்பிடிச்சா போதும். அதுக்காக எக்ஸ்ட்ராவாக செலவு பண்ணி போண்டி ஆகி வருஷக்கணக்கில் கஷ்டப்படுறதுக்கு அந்த செலவை சிக்கனமாக வச்சுக்கிட்டு அந்த காசை அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்கிறதுக்கு கொடுக்கலாமே.
நீங்க சிக்கனம்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க, ஆனா இவ்வளவு கஞ்சத்தனம் வேணுமா அப்படின்னு கூட சிலர் கேட்பாங்களே.
சிக்கனம் தான் சார் ரொம்ப நாளைக்கு வரும். திருமணம்ன்றது வெறும் ஒரு ஆடம்பரம், ஒரு வைபவம் இல்லை. அது தொடர்ந்து வாழ்கிற வாழ்க்கை. 50 வருஷம் 60 வருஷம் பயணம். அதில் பணம் நிறைய தேவைப்படும். ஒரே நாள் எல்லாம் கொளுத்தி கொளுத்தி போட்டுட்டு அடுத்த நாள் ஐயோ கஷ்டம், நான் போய் பேங்க்கில் லோன் வாங்குறேன், அப்பா கஷ்டம் கடன்பட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், இதெல்லாம் எதுக்கு தேவையில்லை? யார் கடன்பட்டு கல்யாணம் பண்ண சொன்னது? கொஞ்சம் எளிமையாக தான் கல்யாணம் பண்ணுங்களேன். ஸோ இவங்க உலகத்தை காமிச்சிக்கிறதுக்காக, நானும் ஒரு அம்பானி தான் காமிச்சிக்கிறதுக்காக இப்படிலாம் பண்ணிடுறாங்க. அம்பானியே அது செய்திருக்க கூடாதுன்றப்போ நீங்கள் எதுக்கு அம்பானியை காப்பிடிச்சு அப்படி செய்றீங்க?
இல்ல, இதுல பெண் வீட்டார் வந்து தீர்மானிக்க முடியாத சூழல்ல தானே இருக்காங்க.
கண்டிப்பா. அதனால தான் நம்ம அம்பானியை உதாரணமாக சொல்கிறோம். ஆண் வீட்டார் ஏன் இப்படி ஒரு பாரை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? ஏன் அந்த மாதிரி ஒரு இதுதான் இயல்பானதுன்னு ஏன் ஃபிக்ஸ் பண்ணுறீங்க? அப்படி ஏன் ஃபிக்ஸ் பண்ணணும்? ஒரு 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 பாட்டி ஆயிட்டாங்க ஒரு லேடி, மருமகளோட போய் டான்ஸ் ஆடி காட்டி நான் இளமையானவள்னு காமிச்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
ஆடுறது அவங்களுடைய சுதந்திரம்ல.
நானும் உன்ன சுதந்திரம் அப்படி இல்லை சார். என்ன அந்தந்த வயசுக்கு என்னென்ன ஆட முடியுமோ அதான் ஆடணும். அந்த பொண்ணு மாதிரியே நானும் ஆடுவேன்னு அங்கே போய் ஆடுறது, அர்த்த ராத்திரில போய் குடம் எல்லாம் பிடிக்கிறது, நடு வீட்டில் வந்து ஒரு பாட்டி ஆடுறது, இதெல்லாம் என்னது இது? இதை வந்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறீங்களா?